Hello viewers, welcome back to our channel Tharangai Prithvish. இன்றைய பதிவில் முருகப்பெருமானை நான் தைப்பூசத்தப்ப வழிபாடு பண்ண தொடர்ந்து 7 நாட்கள், அதனால் எனக்கு முழு பலனும் கிடைச்சிது. நான் வந்து வழிபாடு எப்படி பண்ணினேன், எவ்விதமாக பூஜைகள் பண்ண, எந்த இடத்துலேருந்து வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்தேன், நான் இன்னைக்கு முருகப்பெருமானை முழுமையாக வழிபட காரணம் என்னன்னு சொல்லிட்டு முழு பதிவாக கொடுத்துருக்கேன். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து முருகருடைய திருவுருவ சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மாதங்களாகவே இருக்குது. இந்த முருகரை வந்து என்னுடைய மகள் வந்து ரொம்ப அடம் பிடிச்சி வாங்க சொன்னது தான். என்னுடைய மகளுக்கு 3 வயசு தாங்க ஆகுது. ரொம்ப அதீத முருகருடைய பக்தர் அவ. சரின்னு ரொம்ப பிடிவாதம் பண்ணும்போது தெய்வம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. தனியாக ஒரு விளக்கு, செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் பண்ணுவேன், ஆராதனை எல்லாமே காட்டுவேன். என் பொண்ணு மட்டும் டெய்லி ஒரு நாளைக்கு 4 வேளை வந்து கும்பிடுவாள். குச்சி சாமி குச்சி சாமி, அவர் வேல் வச்சிருக்க வாசி குச்சி சாமின்னு சொல்லி கும்பிடுவா. நான் வந்து அந்த அளவுக்கு வந்து முருகர்கிட்ட எதுவுமே கேட்டதே கிடையாது. நான் ரொம்ப பெருமாளையும் வந்து வழிபாடு பண்ணுற வாசி எனக்கு அது வேணும் இது வேணும் எதுவுமே கேட்டதில்லை. ஆனால் முருகருக்கு வந்து விளக்குன்னா தினந்தோறும் ஏற்றுவேன். இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து அன்னைக்கு தை கிருத்திகை, பக்கத்து வீட்டில் தான் இருக்காங்க. என்னை வந்து வா, நம்ம வந்து பக்கத்தில் வந்து இங்கே ஒரு ஃபேமஸான ஒரு முருகர் கோயில் ஒன்று இருக்குது, வா வந்து நம்ம வந்து முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படி கேட்கவும், சரி ஃபஸ்ட்டு கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, அதுவும் முருகர் கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, தை கிருத்திகையாக இருக்குது, சரி போகலாம், நம்மளை ஏதோ முருகர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். போனோடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெற்றிலை தீபம் போடணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பொருளெல்லாம் எல்லாம் வாங்கினாங்க. சரி நம்மளும் வாங்கி போடுவோமே, நம்மளும் தான் நிறைய யூடியூப் சேனல்லலாம் பார்த்துருக்கோமே, கடன் பிரச்சனையெல்லாம் தீரும்னு சொல்லிட்டுன்னு நானும் வாங்கினேன். வாங்கிட்டு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் நான் அப்போ தான் கோயிலில் வெற்றிலை தீபம்னு போடுறேன். வெற்றிலை தீபம் போடும்போதே எனக்கு வந்து கடன் பிரச்சனைனா நான் என்ன தான் வந்து பூஜைகள்லாம் நிறைய பண்ணாலும் இன்க்ளூடாக பார்த்தா நிறைய ப்ராப்ளம்ஸ், சொல்ல முடியாத அளவுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்குது, பண பிரச்சனை அதுவும். சரி நான் தீபத்தை ஏற்றிட்டு முருகர்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேன், என்னுடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீரணும். நம்ம போனாலே ஃபஸ்ட்டு யார் தெய்வத்துக்கிட்ட அதானே சொல்லுவோம். சொல்லிட்டு வர வழியிலே இன்னையிலேருந்து தைப்பூசம் வந்து இன்னொரு 7 நாள் தானே இருக்குது, நம்ம ஏன் வீட்லேயும் தான் முருகப்பெருமான் இருக்காரே, அவருக்கு நம்ம வீட்டில் வெற்றிலை தீபம் போடலான்னு என் மனசுக்கே தோணுது. சரி சொல்லி வெற்றிலையும் வாங்கிட்டு வர சொல்லிட்டான். மறுநாள் காலையிலேருந்து என்ன பண்ணுவேன்னா, காலை தண்ணி கூட குடிக்காமல் ரொம்ப எப்படி சொல்கிறது, விரதம் இருந்தே ஆகணுங்கிறதுல ஒரு குறிக்கோளோடு வந்து இருந்தேன். தண்ணி கூட குடிக்காமல் கரெக்டாக பூஜை பண்ண மதியம் 1 மணி ஆகிடும்.
அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பிரசாதம் வச்சுட்டு வெற்றிலையில் நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் வெற்றிலை தீபம் போட்டேன். நெய்யெல்லாம் ஊற்றிலாம் போடல. போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 மந்திரம் சொன்னேன். அப்போ என்கிட்ட வேல்மாறல் புக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. சொல்லி பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 7 நாட்கள் வந்து தைப்பூசமும் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து திருப்பியும் அதே ஃப்ரெண்டு வந்து என் வீட்டுக்கார்ட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் திருச்செந்தூர் போகணும், போயிட்டு வந்துடலாம், வேணு சவாரியாக கூப்பிட்றாங்க. சரி ஓகே போயிட்டு வருவோங்கவும் நீயும் வான்னு என்னையும் கூப்பிட்றாங்க. என்னடா திருப்பியும் முருகர் என்னடா நம்மளையே கூப்பிட்றாரு அப்படின்னு சரி ஓகே நம்ம வீட்டு வேன் தானே, நம்ம கணவரோட தானே போகணும்னு சொல்லிட்டு நானும் போனேன். கோயிலுக்கு போனோடனே வாசலில் வந்து இந்த குறிப்பாக்கிற லேடிஸ் நிறைய பேர் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒருத்தவங்க வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, ஒரு விஷயம் நீ நடக்குமா நடக்காதான்னு வந்திருக்க, நீ அவரை பார்த்துட்டு போ, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு ஒன்று சொல்லவும் நான் அப்பையும் நம்பவே இல்லை. இதெல்லாம் சும்மா மையி அப்படின்னு என் கூட வந்தவங்கள்ட்டலாம் சொல்கிறேன், என் ஓப்படியார்ட்டலாம் நான் சொல்கிறேன், இதெல்லாம் சும்மா அப்படின்ட்டு. போய் பார்த்தோன்னே சாமி பார்த்தா ரொம்ப அழகாக ராஜ அலங்காரத்தில் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தார். ஸோ ஓகே, அவ்வளோ மன திருப்தியோட சாமியை கும்பிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. சத்தியமாக முருகர் மேலே ஆணையிட்டு சொல்லி அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வே கொடுத்துட்டாரு. உண்மையாக அது எப்படி நடந்துச்சுன்னே தெரில. இந்த பதிவை நான் வந்து ஏன் வந்து கொடுத்துருக்கேன்னா, நிறைய பேர் பணத்தால் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நான் இன்றைக்கி வந்து எப்படி வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுறேனோ அந்த அளவுக்கு முருகப்பெருமானையும் நான் வந்து வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன். இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுருங்க. பாய்.